விடுதலை போராட்ட வீரர் திருப்பூர் குமரன் பிறந்த நாளான இன்று அவருக்கு குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan மரியாதை செலுத்தினார். இது தொடர்பாக சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கொடிகாத்த குமரன் என்று போற்றப்படும் தியாகி திருப்பூர் குமரன் நெசவு தொழில் நகரமான திருப்பூரிலிருந்து எழுந்து பாரத மாதா மீதான அதீத பக்தியும் அநீதிக்கு எதிரான அசைக்க முடியாத உறுதியையும் ஒருங்கே கொண்டு போராடிய பெரும் வீரர் என்று தெரிவித்துள்ளார். தனது உயிர் போகும் நேரத்திலும் கையில் பிடித்த கொடியை கீழே விடாமல் தாங்கி நின்ற தியாகி திருப்பூர் குமணனின் தியாகமும் சுதந்திர போராட்டத்தில் அவரது ஈடுபாடும் வரலாற்றில் அழியாத முத்திரையாக என்றும் நிலைத்து நிற்கும் என்று அவர் கூறியுள்ளார். கொடிகாத்த குமரனின் வீர நினைவு ஒவ்வொரு தலைமுறையையும் மூவர்ண கொடியை போற்றவும் சுதந்திரத்தை பேணி பாதுகாக்கவும் தேசத்திற்கு முழு மனதுடன் சேவை செய்யவும் காலந்தோறும் உத்வேகப்படுத்தட்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் தெரிவித்துள்ளார். மற்றொரு சமூக ஊடக பதிவில் தமிழகத்தின் சுதந்திர போராட்ட தலைவர்களில் முக்கியமானவரும் மகாகவி சுப்பிரமணிய பாரதி, செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை போன்றோரின் நண்பருமான தியாகி சுப்பிரமணிய சிவாவின் பிறந்த நாளில் அவரை நினைவு கூர்ந்து வணங்கி போற்றுவதாக கூறியுள்ளார். இந்திய சுதந்திரத்திற்காக போராடி ஆங்கிலேய அரசினால் பல்வேறு இன்னல்களை அனுபவித்தும் தேசபக்தியால் நிரம்பிய தியாகபூர்வ வாழ்க்கையை வாழ்ந்தவர் சுப்பிரமணிய சிவா என்றும் அவர் கூறியுள்ளார். பாரத மாதாவிற்கு கோவில் கட்டுவதற்காக தமிழகம் முழுவதும் பயணித்து ஆதரவு திரட்டியவர், நோயின் கொடுமையிலும் தேச விடுதலைக்காக அயராது பாடுபட்டவர் சுப்பிரமணிய சிவா என்று கூறியுள்ள குடியரசு துணைத் தலைவர் அவரது புகழ் என்றும் நிலைத்திருக்கும் என்று தெரிவித்துள்ளார்.